நாட்டாம தாக்கப்பட்டார். மேடையில வனிதா விஜயகுமார் பேச்சு. லட்ச லட்சமா கொட்டுற கோட் பட நடிகரோட அப்பா. தமிழ் திரையுலகத்துல வாரிசு நடிகையா களமிறங்கின வனிதா விஜயகுமார் பிக் பாஸ் ரியாலிட்டி ஷோவுல கலந்துகிட்டதுக்கு அப்புறமா பெரும்பாலான ரசிகர்களோட மத்தியில பிரபலமானாங்க. இவங்க ஆரம்பத்துல தமிழ் திரையுலகத்துல சந்திரலேகா அப்படிங்கிற படத்தின் மூலமா அறிமுகம் செஞ்சு வைக்கப்பட்டதுக்கு அப்புறமா தொடர்ந்து படங்கள் கிடைக்காததுனால திரையுலகத்தை விட்டு வெளியேறி இப்போ பிக் பாஸ் நிகழ்ச்சிகளை ரிவ்யூ பண்ணிட்டு வராங்க. இதுக்கப்புறமா தன்னோட மகளையும் பிக் பாஸ் சீசன் 7ல கலந்துக்க வச்ச இவங்க ஜோவிகாவை எப்படியும் திரையுலகத்துல நடிகையா மாத்திடணும் அப்படிங்கிற எண்ணத்துல இணைய பக்கத்துல அப்பப்போ ஜோவிகாவோட வயசுக்கு மீறின வகையில இருக்கக்கூடிய கவர்ச்சியான புகைப்படங்களை வெளியிட்டுட்டு வராங்க. இயக்குனர் பார்த்திபன் கிட்ட இவங்களோட பொண்ணு துணை இயக்குனரா பணி செஞ்சுட்டு வர்றதுக்கு அப்புறமா அதை நினைச்சு பெருமைப்படுறதா பேசியிருக்கக்கூடிய வனிதா விஜயகுமார் இப்போ கோட் படத்துல நடிக்கக்கூடிய நடிகரோட அப்பா தனக்கு லட்ச லட்சமா கொட்டி கொடுத்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமா இவரோட அப்பா நடிகர் விஜயகுமார் பத்தி எதுவும் பேசாத நிலையில ரசிகர்கள் எல்லாருமே நாட்டாம தாக்கப்பட்டதா கமெண்ட்டுகள்ல சொல்லி இருக்கிறதோட அப்படி என்ன இவர் செஞ்சுட்டாரு அப்படிங்கிற விஷயத்தையும் கேட்டிருக்காங்க. இப்போ தளபதி விஜய் நடிப்புல வெங்கட் பிரபு இயக்கத்துல உருவாயிட்டு வரக்கூடிய கோட் படத்துல பிரசாந்த் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படம் ரசிகர்கள் மத்தியில ஆவலா எதிர்பார்க்கப்பட்டு வருது. அந்த வகையில சமீபத்திய பேட்டியில பேசின வனிதா விஜயகுமார் கோட் படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது நடிகர் பிரசாந்தோட அப்பா தியாகராஜன் தான் கேட்ட சம்பளத்தை விட 2 மடங்கு சம்பளம் அதிகமா கொடுத்தாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க வச்சிருந்த செல்போன் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொன்ன உடனேயே எதை பத்தியும் யோசிக்காம தொலைஞ்சு போன செல்போனுக்கு பதிலா அடுத்த நிமிஷமே 2 லட்சத்துல ஐபோனை வாங்கி கொடுத்துட்டதா சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமா இந்த விஷயமானது இப்போ இணையத்துல வைரலா பரவி வர்றதோட ரசிகர்கள் மத்தியில பேசு பொருளாவும் மாறி இருக்கு. ரசிகர்கள் எல்லாரும் இதைத்தான் பிரசாந்தோட அப்பா தியாகராஜன் லட்ச லட்சமா கொட்டுறாரா அப்படிங்கிற விஷயத்த வெட்ட வெளிச்சமா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த பத்தி அவங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி வர்றதோட மட்டும் இல்லாம இப்படியெல்லாம் திரையுலகத்துல நடக்குதா அப்படின்னு பட்டிமன்றம் போட்டு பேசிட்டு வராங்க. ஒரு காலத்துல சாக்லேட் பாயா வலம் வந்த நடிகர் பிரசாந்தோட அப்பா வனிதா விஜயகுமாருக்கு அவரோட அப்பா மாதிரி உதவி செஞ்சிருக்கிறத பார்த்து எல்லாரும் அவரை பாராட்டி அவரோட பரந்த மனசையும் விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. திரையுலகத்துல வாரிசு நடிகைகளோட ஆதிக்கம் ஒரு பக்கம் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஏத்தது மாதிரி இப்போ பிரபல நடிகர் விஜயகுமாரோட பேரன் விஜய் ஸ்ரீஹரி ஹீரோவா களமிறங்கி இருக்காரு. இவரு பிரபு சாலமன் இயக்கக்கூடிய மேம்பு அப்படிங்கிற திரைப்படத்துல ஹீரோவா கமிட் ஆனதுக்கு அப்புறமா படத்தோட டைட்டில் லான்ச்சுக்கு தன்னோட தாத்தாவோட வந்து எல்லாரையும் கவர்ந்திருக்காரு. நடிகரா அறிமுகமாக இருக்கக்கூடிய விஜயகுமாரோட பேரன் விஜய் ஸ்ரீஹரி நடிகர் விஜயகுமாரோட 2வது மனைவி மஞ்சுளாவுக்கு பிறந்த வனிதா விஜயகுமாரோட பையனாவாரு. வனிதா விஜயகுமார் திரைப்படங்கள்ல நடிச்சு போதிய பட வாய்ப்பு இல்லாத சமயத்துல சீரியல் நடிகரான ஆகாஷை கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆனாங்க. அவங்களுக்கு பிறந்த விஜய் ஸ்ரீஹரி அப்படிங்கிறவரு எந்த ஒரு சூழ்நிலையிலும் வனிதா விஜயகுமார தன்னோட அம்மாவா அங்கீகரிச்சதே கிடையாது. அப்படிதான் ஒரு சமயம் இணையத்துல விஜய் ஸ்ரீஹரி பத்தி அவங்க செய்திகளை வெளியிட்டு இருந்ததை பார்த்து வனிதா விஜயகுமாரோட பையன் கிடையாது, ஆகாஷோட பையன் அப்படின்னு பதிலடி கொடுத்திருந்தது உங்க எல்லாருக்குமே நினைவில் இருக்கலாம். அந்த வகையில இப்போ விஜய் ஸ்ரீஹரி தன்னோட தாத்தாவோட அரவணைப்புல வளர்ந்து வரக்கூடிய சூழ்நிலையில ஹீரோவா மாறக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இவர் நடிக்கிற முதல் படமே பிரபு சாலமன் இயக்கக்கூடிய மேம்பு படம் தான். இந்த படம் தான் உலகத்திலேயே முதல் முதலா உண்மையான சிங்கத்தை வச்சு படம் பிடிக்கக்கூடிய படமா இருக்கும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த படத்தோட டைட்டில் லான்ச் சமயத்துல ஹீரோ வந்துட்டாரு, அதுவும் தன்னோட பேரன் விஜயகுமார் வந்ததை பார்த்து வனிதா விஜயகுமார் இல்லாம இந்த நிகழ்வு நடந்திருக்கு. அடுத்து தன்னை பாத்துக்காத விஜய் ஸ்ரீஹரி பத்தி எந்த விதமான விமர்சனங்களையும் வைக்காத வனிதா விஜயகுமார் எந்த தாய்க்கும் இந்த நிலைமை வரக்கூடாது அப்படின்னு கண் கலங்கி சொன்னதோட அவரோட பையனுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லியிருக்காங்க. அடுத்து எந்த ஒரு இடத்துலயும் தனக்கு அங்கீகாரம் கொடுக்காத விஜய் ஸ்ரீஹரி திரையுலகத்துல வெற்றி நடை போட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறதோட என்னோட பையன் ஒரு ஹீரோவா வர்றதை நினைச்சு எனக்கு பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.